கிறிஸ்தவம் ஒரு வெளிப்பாடு, பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துபவர். நீங்கள் 2000 வருஷங்களுக்கு முன்பாக சீஷர்களில் ஒருவராக அங்கு இருந்தீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். தேவகுமாரன் மறுரூப மலையிலே உருமாறியதை உங்கள் சொந்த கண்களால் பார்த்தீர்கள். இவர் என்னுடைய நேசகுமாரன் என்று கூறிய தேவனுடைய குரலை உங்கள் சொந்த காதுகளால் கேட்டீர்கள். இயேசு தண்ணீரின் மேல் நடந்து புயலை காற்றையும் கடலையும் அதட்டி அமைதியாக இருக்க சொன்னதை நீங்கள் பார்த்தீர்கள், கேட்டீர்கள். இவர் எப்படிப்பட்ட மனிதர் என்று நீங்கள் வியந்தீர்கள். லாசரு மரித்தோரிலிருந்து எழுந்திருப்பதை நீங்கள் பார்த்தீர்கள். இதெல்லாம் உங்க வாழ்க்கையை மாற்றி இருக்குமா? ஏனென்றால் இதை பார்த்த சீஷர்களில் ஒருவன் அவரை காட்டி கொடுத்தான், இன்னொருவன் அவரை மறுதளித்தான். மற்றவர்கள் எல்லாரும் தங்கள் வீட்டுக்கு சென்று விட்டார்கள். இயேசு சிலுவையில மரித்த போது அவர்கள் அங்கு இல்லை. அவர்களில் இருவர் எம்மாவூருக்கு செல்லும் பாதையில நடந்து கொண்டிருந்த போது அவர் மேசியாவா என்று கூட கேள்விக்குறியை எழுப்பினார்கள். அவர்கள் கண்ட அற்புதங்களை நீங்கள் பார்த்தபோது இவர் மேசியாவா என்று எப்படி கேள்வி கேட்க முடியும்? அப்ப அதிசயங்கள் அற்புதங்களை குறித்து என்ன? மரித்தவர்களை எழுப்பிய வேறு யாரையும் உங்களுக்கு தெரியுமா? குருடர்களின் கண்களை திறந்த வேறு யாரையும் உங்களுக்கு தெரியுமா? புயலை அமைதிப்படுத்தி அமைதியாக இரு என்று சொன்ன வேறு யார் இருக்கிறார்கள்? யோசித்து பாருங்கள். அந்த அற்புதங்களே அவர்களை மாற்றவில்லை என்றால் உங்களுக்கும் எனக்கும் என்ன சான்ஸ் இருக்குது மாறுவதற்கு? அவர்கள் உண்மையிலேயே பலத்தையும் பராக்கிரமத்தையும் கண்டார்கள். ஆனால் அது அவர்களை மாற்ற முடியவில்லை. ஏன்? இன்னொரு பெரிய ஆச்சரியம், கர்த்தர் மரித்தோரிலிருந்து உயிர் தெழுந்த பின்பு சிலர் இது அவர்தானா என்று சந்தேகித்தனர் சீஷர்களிலே. அவர்கள் ஏன் சந்தேகித்தார்கள்? பதில் மிகவும் எளிதானது. அவர்கள் இவைகளை பார்த்தாலும் அவர்களால் ஏற்றுக்கொள்ளவோ நம்பவோ முடியவில்லை. ஏனென்றால் அவர்களை விசுவாசத்திலே நடத்த, விசுவாசிக்க வைக்க பரிசுத்த ஆவியானவர் இல்லை. அவர்களுக்கு யதார்த்தமான உண்மையை காட்ட தேவ ஆவியானவர் அங்கே இல்லை. மரித்தவர்களை எழுப்புதல், தண்ணீரிலே நடப்பது, இவைகளெல்லாம் உண்மையான பலமும் பராக்கிரமும் தான். எனவே பலமும் அல்ல, பராக்கிரமும் அல்ல. அதாவது நீங்கள் வல்லமையையும் அற்புதங்களையும் பார்க்கவும் கேட்கவும் முடியும், ஆனால் அது உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறது என்று அர்த்தம் அல்ல. வனாந்திரத்தில் இருந்த இஸ்ரவேலை யோசித்து பாருங்கள், எத்தனை அற்புதங்களை பார்த்தார்கள் என்று. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அற்புதங்கள் அடையாளங்கள் மனிதர்களின் இருதயங்களை மாற்றுவதில்லை, பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே அதை செய்கிறார். இன்று உங்களையும் என்னையும் பாருங்கள். நாம் இயேசுவை நேருக்கு நேர் பார்த்ததில்லை, ஆனால் அவரை அதிகமாய் நேசிக்கிறோம். அந்த அன்பை நமக்கு யார் கொடுத்தது? பரிசுத்த ஆவியானவர். இயேசு உங்களுடைய சொந்த தோலை விட உங்களுக்கு உண்மையானவராய் இருக்கிறார். ஏன்? பரிசுத்த ஆவியானவர் தான் இயேசுவை உங்களுக்கு உண்மையானவராக மாற்றினார்.
சகோதரனே, சகோதரியே, கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம் அல்ல, அது வெளிப்பாடு. பரிசுத்த ஆவியானவரே அந்த வெளிப்பாட்டை நமக்கு தருபவர். ஆவியானவர் இல்லாமல் நீங்கள் அதை ஒருபோதும் பெறமாட்டீர்கள். ஆமென்.